இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த சாமி ஆடுறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் முத்தாரம்மன். நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் பக்தர்கள் தசராவுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி முத்தாரம்மனோட வேஷமே போடுவாங்க. அதில் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லியில் உள்ள ஒருத்தர் இந்த மாதிரி முத்தாரம்மனுக்கு முத்தாரம்மனோட வேஷம் போட்டிருக்காரு. இப்போ எவ்வளோ ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாருன்னு பாருங்களேன். பக்தர்கள் இந்த மாதிரி முத்தாரம்மனோட வேஷத்தை எடுத்து போடும்போது இது வந்து ஊர் கோவில்களில் முத்தாரம்மன், சந்தன மாரியம்மன் அந்த மாதிரி நிறைய அம்மன்களை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அம்மனோட இதில் இறங்குறாங்களா, இல்லை முத்தாரம்மன்னா நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் தசராவுக்கு போடுற அதே முத்தாரம்மன் வேஷம் எடுத்து போடுறாங்க, சாமி இறங்குறதும் அதே சாமி இறங்குதா அப்படிங்கிறது எனக்கு இதை பற்றி டீட்டெயிலாக தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, அடுத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டட்டும், நான் அதை பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ ஊர் கோவில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் முத்தாரம்மனை தான் சாமியாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அம்மன் வந்து சாந்த ரூபிணியாக இருப்பாங்க. இந்த மாதிரி குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற உருவத்தில் இருக்க மாட்டாங்க. எனக்கு என்னமோ இது ஊர் கோவில்களில் இருக்கிற சாந்த ரூபிணியான முத்தாரம்மனுக்காக தான் வேஷம் போடுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. மாரியம்மன், சந்தன மாரியம்மன் இந்த மாதிரியான வேஷங்கள்லாம் அப்படி போடுறாங்கன்னு தோணுது. இது வந்து என்னோட கருத்து தான், இதுதான் உண்மைன்னு நான் எந்த வீடியோலையுமே சொல்கிறதில்ல. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.